அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் நாற்பது ஸ்லோகங்கள் ஏழிலிருந்து பதினொன்று வரைக்கும் அதோட ஸ்லோகங்களும் அர்த்தங்களும் பார்க்க போகிறோம். இப்போது ஏழாவது ஸ்லோகம். உர்வாருகம் பந்தனதோ யதைவ ததைவ முச்யேய ச கர்மபாஷாத் த்வாம் த்ரயம்பகாம் கீர்த்திமதீம் யஜேய சன்மார்கதோ மாம் நய விஸ்வமாதஹ. இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்தை கேட்ட உடனே நமக்கு ஒரு ஸ்லோகம் ஞாபகம் வந்திருக்கும். த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத் அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். இந்த உருவாருகம்னா என்னன்னா, எந்த மாதிரியான நமக்கு இந்த விடுதலை வேணும் அப்படின்னு எல்லாரும் கேட்குறா. அம்பாள்கிட்ட, பகவான்கிட்ட, எல்லா உபாசனா மூர்த்திக்கிட்ட எப்படி கேட்குறா அப்படின்னா, உருவாருகம்னாக்கா வெள்ளரி பழம். இந்த வெள்ளரி பழம் மட்டும் பழுத்த உடனே தானே தன்னை அந்த காம்புலேருந்து அது விடுவிச்சுன்றோம். மற்றதெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு பழங்கள்லாம் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து தானே தன்னை விடுவிச்சுன்றோம் பழுத்துருத்து நன்னா அப்படின்னாக்க. அந்த மாதிரி இந்த பந்தனத்துலேருந்து, இந்த பாசம் பந்தங்கிறதுலேருந்து நம்மளை தானே நம்மளை விடுவிச்சுன்றணும். அந்த வெள்ளரி வெள்ளரி பழம் மாதிரி. அது மாதிரி என்னை வந்து என்னை விடுவிச்சுடு, நான் மோச்சனம் பெற வேண்டும். கீர்த்திமதியும் நல்ல கீர்த்தி உடையவளும் திரையம்பகாம் துவாம் முக்கண்ணியுமான உங்களை யஜேய நான் ஆராதிக்கின்றேன். ஹே விஸ்வமாதா, ஹே ஜெகன்மாதே, மாம் சன்மார்க்கதா நய, என்னை சன்மார்க்கத்தில் வழிநடத்துவாயாக அப்படின்னு வேண்டிக்கிறார். ஏன்னா அந்த மாதிரி நமக்கு ஒரு விடுதலை வேணும்னு வச்சுக்கோங்க. நம்ம சன்மார்க்கத்தில் ஈடுபடணும், சத்காரியங்களில் ஈடுபடணும், சத்சங்கமாக இருக்கணும். அப்போ இது எல்லாத்துக்கும் அம்பாளோட அனுகிரகம் வேணும். அதனால் என்னை இப்படி விடுவிச்சுடு, என்ன நீ இந்த கர்ம பந்தங்கள்லேருந்து என்னை இப்படி விடுவிச்சுடுன்னு வேண்டிக்கிறார் இந்த ஏழாவது ஸ்லோகத்தில். இதுதான் அந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ எட்டாவது ஸ்லோகம். க்ஷீணாயுஷோ மிருத்யுகதான் ஸ்வசக்த்யா தீர்காயுஷோ வீதபயான் கரோஷி சங்கச்சதः சம்வததश्च சர்வான் பரோபகாரை கரதான் குருஷ்வ.
இப்போ இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அம்பாள் நினச்சா என்னதான் பண்ண முடியாது அவளால். இறந்தவர்களை கூட பிழைக்க வைக்க முடியும் அவளால். க்ஷீணாயுஷா மிருத்யு மிருத்யு மிருத்யுகதான், ஆயுள் முடிந்து இறந்து போனவர்க்கு ஸ்வசக்தியா தீர்காயுஷா, சொந்த சக்தியால் தீர்காயுசையும் வீத்த பயான் கரோஷி பயமின்மையும் கொடுக்கிறீர்கள். சர்வான் சங்கச்சதா எல்லாரையும் ஒற்றுமையாகவும் சம்வததா ஒரே குரலில் பேசுபவர்களாகவும், அதாவது மனசு ஒன்றா இருந்தால் தான் பேச முடியும், ஒரே மாதிரியான ஒருமித்த குரல்னு சொல்கிறா பாருங்கோ, அந்த மாதிரி. பரோபகாரை கரதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வதாக இருக்கட்டும். குருஷ்வ நீங்கள் நினச்சேல்னா ஆக்க முடியும், அந்த மாதிரி ஆக்கிடுங்கோ அப்படின்னு வேண்டிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். நம்ம வந்து மார்கண்டேயர் க கதையெல்லாம் பார்த்துருப்போம். என்றும் பதினாறாக அவனுக்கு கொடுத்துட்டார், காலசம்ஹார மூர்த்தியாக வந்து சிவன் வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அம்பாளாலையும் இறந்தவர்களெல்லாம் பிழைக்க வச்சு நிறைய பண்ணியிருக்கா அம்பாள் லீலையெல்லாம். அதனால் நம்ம முப்பத்தாறாவது தசகத்தில் இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் எல்லாரையும் ஒருமித்த குரலில் நல்லதை நினைக்க வைக்கணுன்னா அதுக்கு நீதாமா அனுகிரகம் பண்ணணும்னு இந்த ஸ்லோகத்தில் பட்டத்திரி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறார். இதுதான் அந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஒன்பதாவது ஸ்லோகம். மர்த்யோ ஹ்யஹம் பாலிஷ புத்திரேவ தர்மானபிஜ்ஞோப்ய பராதக்ருச்ச ஹா துர்லபம் மே கபிஹஸ்த புஷ்ப சுமால்யவத் ஷீர்ணமிதம் நிருஜன்ம. இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பட்டத்திரி கவலைப்படுறார். என்ன மாதிரியான கவலைன்னு பாருங்கோ. அகம் மர்த்தியஹி, நான் மனுஷன்தானே, பாலிஷ புத்திஹி, பாலிஷம்னா என்ன, சைல்டிஷ், ரொம்ப சைல்டிஷாக இருக்க நீ அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பெருமை காம்ப்ளிமெண்ட்டுன்னு நினச்சிக்காதீங்கோ. அது வந்து சிறுபிள்ளைத்தனமாக அப்படின்னு அர்த்தம். அது சைல்டு லைக்குன்னா தான் அது காம்ப்ளிமெண்ட்டு, குழந்த மாதிரின்னு அர்த்தம். சைல்டிஷ்னா சிறுபிள்ளைத்தனமான, அதான் பாலிஷம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பக்குவம் இல்லாத புத்தி உள்ளவன் தானே. தர்மாபிக்ஞ அப்பி, தர்மத்தையும் அறியவில்லை. அபராத கிருத்து, நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், குற்றங்கள் பண்ணியிருக்கேன், செய்து கொண்டும் இருக்கிறேன். இதமே துர்லபம், எனது இந்த துர்லபமான, அதாவது என்ன, இந்த நிரு நிரு ஜென்ம, அந்த மனுஷ ஜென்மம் கிடச்சிருக்கே, கபிஹஸ்த புஷ்ப சுமால்யவத்து, குரங்கு கையில் கிடச்ச பூமாலை மாதிரி ஆயிட போகிறதே, அப்படி என்ன கஷ்டம் அப்படின்னு பயப்படுறார்.
பட்டத்திரி. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, நான் இந்த மானுட ஜென்மத்தை எடுத்திருக்கேன் இல்லையா, இப்போவே நான் வந்து அம்பாளோட ஐக்கியமாகறதுக்கு தான் நான் பார்க்கணும், அதுக்கான வேலைகளை தான் நான் செய்யணும், ஏன்னா இதை விட்டுடக்கூடாது. இது வந்து ரொம்ப, அதாவது இந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்மா கிடைக்கிறது ரொம்ப துர்லபம், அதை நம்ம வந்து என்னுடைய து பாலிஷ புத்தியினால் நான் விட்டுடக்கூடாதே அப்படின்னு கவலைப்படுறார். இதுதான் வந்து இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பத்தாவது ஸ்லோகம். யதா பதா வாரி யதா ச கௌஸ்வம் வத்சம் ததா தாவது மாமனஸ்தே விஸ்வாணி பாபானி விநாஷ்ய மே யத் பத்ரம் சிவே தேஹி ததார்த்ரிஹந்த்ரி. இந்த பத்தாவது ஸ்லோகத்தில் பட்டத்திரி எப்படி வேண்டிக்கிறாருன்னு பாருங்கோ. வாரி பதா யதா, எவ்வாறு ஜலமானது பாதையை நோக்கி அப்படியே தங்கு தடை இல்லாமல் ஓடும் பாருங்கோ. அது எப்படி ஓடுறது? பசு தனது கன்றை நோக்கி ஓடுவது போல. கன்றினை தேடி கனிந்து வரும் பசு போல் அப்படின்னு போம் பாருங்க. அந்த மாதிரி எதாச்ச ததா எவ்வாறே அவ்வாறே தே மனகா உங்களது நல்ல உள்ளம் மாம், அதாவது என் முன்னர் வந்து சேரட்டும். ஏன்னா உங்களோட கருணை இருந்தால் தான் நான் நல்ல பாதையை நோக்கி போக முடியும். ஹே ஆர்த்திஹந்திரி அப்படிங்கிறார். இந்த இடத்துல தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதை நிறைய தடவை சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். ஆர்த்தின்னு குழந்தைகளுக்கு பேர் வைக்காதீங்க. நீங்கள் ஹாரத்திங்கிற மீனிங்கில் வைக்கிறேள், ஆனால் ஆர்த்தினா துக்கம்னு அர்த்தம். காலம் பூரா ஒரு குழந்தைய துக்கம் துக்கம்னா கூப்பிடுவோம் நம்ம. அதனால் என்னமோ வைக்கணும் பேருங்கிறதுக்காக அர்த்தம் தெரிஞ்சுக்காம வச்சுக்கா வைக்காதீங்கோ. ஆர்த்தின்னு வைக்கவே வைக்காதீங்கோ. ஹே ஆர்த்திஹந்திரி, ஹே துக்கநாசினி, ஹே மங் சிவே மங்களகாரிணி, மே விஸ்வானி பாப்பானி, என்னுடைய எல்லா பாப்பங்களையும் வினாசிய யது பத்ரம் நாசம் செய்து நன்மை எதுவோ தத் தேஹி அதை தருவீர்களாக அப்படின்னு எப்படி வேண்டிக்கிறார் பாருங்கோ. ஏன்னா தான் செய்திருக்கின்ற பாப கூட்டங்கள் அந்த கருணை பிரவாகத்தை தடை போடுமானால் அதை தகர்த்தெறிந்து, எப்படி பிரவாகமாக தண்ணி ஓடி வந்தால் என்ன வந்தாலும் த தடைகள்லாம் தாண்டி ஓடும் பாருங்கோ, அந்த மாதிரி உங்களோட கருணை ஓடி வந்து ம நீங்கள் வந்து என்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். கருணை மழையை வேண்டுறார், அம்பாளோட கருணை மழையை வேண்டுறார். இதெல்லாம் தான் கிறிஸ்டின் கேரல்ஸில் கூட சொல்லுவாள்.
Mercy drops round us are falling, but for the showers we plead அப்படின்னு கேட்பா. அந்த மாதிரி நல்லது எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். அது ரிலீஜன்லாம் பார்க்க வேண்டாம், நல்லது இருந்தால் அதை எடுத்துக்கலாம் நம்ம. அந்த மாதிரி கருணை மழையை வேண்டுறார் இந்த இடத்துல பட்டத்திரி. இதுதான் அந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பதினோராவது பூர்த்தி ஸ்லோகம். பஹுக்திபிஹி கிம் விதிதஸ்த்வயாஹம் புத்ரஹ சிசுஸ்தேன ச வேத்மி கிஞ்சித் ஆகச்ச பஷ்யாணி முகாரவிந்தம் பதாம்புஜாப்யாம் சததம் நமஸ்தே. இப்போ இந்த பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பகுக்திபிஹி கிம், அதிகமாக ஏன் சொல்லணும் அப்படிங்கிறார். அம்மாவுக்கு போய் எதுக்கு நம்ம புத்தி சொல்லணும், நானும் சின்ன குழந்தை. இத்தனை சொன்ன பின்பும் இன்னுமா தயக்கம் தாயே அப்படின்னு ஒரு பாட்டில் வரி வரும். அந்த மாதிரி நீங்கள் இன்னும் ஏன் உட்கார்ந்துட்டுருக்கேள், சீக்கிரமாக வாங்கோ, ஆகச்ச இங்கே வாருங்கள், தே முகாரவிந்தம் பஷ்யானி உங்களுடைய தாமரை போன்ற முகத்தை நான் பார்க்கணும், தே பதாம்புஜாபியாம் தங்களது பாதார விந்தங்களுக்கு சததம் நமஹா எப்பொழுதும் நமஸ்காரம். எனக்கு என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் சின்ன குழந்தை, அதனால் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை சீக்கிரமாக பண்ணுங்கோ, உடனே என் முன்னாடி வாங்கோ அப்படின்னு கவி வந்து அப்படியே இறைஞ்சு கேட்குறாராம். அந்த மாதிரி நம்மளும் அம்பாளோட பாதங்களை இறுக்கி பிடிச்சுட்டு நம்மளும் கேட்போம். கண்டிப்பாக அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. இந்த ஸ்லோ இந்த பிரார்த்தனை தசகத்தை நம்ம சொன்னாலே நம்மளுடைய அத் அத்தனை பாவங்களும் போவதோட அம்பாளோட பரம கிருப்பை கிடைக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. மீதி ஸ்லோகங்களையும் அர்த்தங்களையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.